பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய நடுவர் அவர்களே, பேச்சாளர் பெருமக்களே, Nandhavanam த்தில் இருக்கின்ற பூக்களாய் மிக மிக அழகாய் அமர்ந்திருக்கக்கூடிய மூத்தவர்களே, இந்த Nandhavanam த்திலே இப்படி ஒரு அழகான அரங்கத்தை அமைத்து எங்களுக்கெல்லாம் பேச வாய்ப்பு கொடுத்திருக்கின்ற மகா கணபதி ஐயா அவர்களே, அவையோரே, அவையில் இருக்கக்கூடிய பெரியோரே, உங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய மிக பணிவான வணக்கம்.
நல்ல நல்ல நிகழ்ச்சி, நல்லா நல்ல நல்ல.
நடுவர் அவர்களே, Arul Prakash சார் ரொம்ப நல்லா புலம்பி இருக்கார்.
அவர்
வார்த்தைக்கு வார்த்தை புலம்பி இருக்கார். தலைப்பு சுயமில்லாததாக இருக்கலாம், தலைப்பு பிறர் கொடுத்ததாக இருக்கலாம், ஆனா சுயமா மைக் ஆன் பண்ணி பேசினது யார்?
பேசுனது யாரு?
பேசினது யார்?
அதை விடுங்க, மைக் ஆன் பண்றதை விடுங்க, பேசுனது நீ தானே.
கைத்தட்டல் யாருக்கு வந்தது?
ம்
பிறர் கொடுத்த தலைப்புக்கு மட்டுமா, இல்ல சுயமா இவர் பேசின பேச்சுக்கு கைத்தட்டல் வந்தது? அவரு நல்லா பாருங்களேன், எப்படிதான் இவ்வளவு வெட்டியா இருக்காருன்னு எனக்கு தெரியல நடுவர். நீங்க கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். நான் 10th standard படிக்கும் போது ஒரு சீரியல் ஆரம்பிச்சாங்க. நான் வேலைக்கு போற வரைக்கும் அந்த சீரியல் ஓடுச்சு, அத்தனை வருஷமா ஓடுச்சு சீரியல்.
ம் சீரியல். ம்
இப்ப இவரு கல்யாணத்தை நடக்க விட மாட்டேன், கருவை தங்க விட மாட்டேன், குழந்தைய கடத்துவேன், அத்தனை ஸ்டேஜையும் சொல்றாருன்னா எத்தனை வருஷமா சீரியல் பார்த்துருக்கணும். சரி, வீட்டுல இருந்தா சீரியல் பார்த்துக்கிட்டே இருக்காரு அப்படின்னு வெளியே போனா ஒருத்தர் வாந்தி எடுப்பாரான்னு பார்த்துக்கிட்டே இருந்திருக்காரு நடுவர்.
சே,
நமக்கெல்லாம் அடுத்து என்ன அடுத்து என்ன அடுத்து என்ன அப்படின்னு இருக்கும்போது இதெல்லாம் மேடைக்காக அவர் பேசும். அவர் உண்மையிலேயே ஒரு ஆசிரியர், தலைமை ஆசிரியராக இருப்பவர், எத்தனை குழந்தைகளை சுயமாக நின்று வழி நடத்தி செல்பவர். அதெல்லாத்தையும் விட்டுட்டு அதுல ஒண்ணு சொன்னாங்க பாத்தீங்களா, இப்ப நான் ஒரு தப்பு பண்றேன், தப்புல இருந்து நான் தப்பிச்சுக்கணும் அப்படின்னா ஒரு அரசியல்வாதி நண்பனா இருக்கும். இன்னும் கொஞ்சம் பெரிய தப்பு பண்றேன்னா நானே ஒரு அரசியல் கட்சியில சேர்ந்து, இன்னும் ரொம்ப பெரிய தப்பு பண்றேன்னா அரசியல் கட்சியை நான் ஆரம்பிக்கிறேன்.
ஆரம்பிக்கும்.
தலைப்பு என்ன? வாழ்க்கையை வாழ்வதற்கா இல்ல தப்பு செய்வதற்கா?
ஆ,
இப்ப தப்பு செய்வதற்கு வேண்டுமானால் பிறர் கை துணையாக இருக்க வேண்டும்னு சொல்லலாம். ஆனால் இந்த வாழ்க்கை வாழ்வதற்கு, இது என்னுடைய வாழ்க்கை, நான் நினைத்தபடி இது வாழ்வேன், அதற்காக தான் நான் படைக்கப்பட்டிருக்கிறேன், என்னுடைய வாழ்க்கையில நான் தான் ஹீரோ அப்படின்னு நினைக்கிறது நம் வாழ்க்கை நம் கையில் இருப்பதால் தான்.
ம்.
ஏன்னா நமக்கு ரொம்ப பசிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளோட கை தான் சார் நமக்கு ஃபர்ஸ்ட் ஊட்டி விட வரும்.
ம்.
பக்கத்துல இருக்கவங்க கை வருமா? வந்தா ஒரு வேளை ஊட்டி விடலாம், ரெண்டு வேளை ஊட்டி விடலாம். அதுவும் தான் உண்ட பிறகுதான் ஊட்டி விட தயாராக இருக்கும். ஆனா நம்முடைய கைதான் அச்சச்சோ பசிக்குதுன்னு நினைக்கும் போது எங்க சாப்பாடு இருக்கு, எதை எடுத்து வாயில போடலான்னு தயாரா இருக்கும். இப்ப கையே, நம்முடைய கைதான் பசிக்கே நமக்கு வந்து ஒரு சொல்யூஷன் தருதுன்னா இந்த வாழ்க்கையும் நம் கையில் தான் இருக்கின்றது. அதனாலதான் வெறுங்கை என்பது மூடத்தனம், விரல்கள் 10 மூலதனம்னு பாடுறார்.
ம். ம். ம்.
நடுவர் அவர்களே, அந்த அணியில Anugraha இருக்காங்க. பொதுவாவே நம்மளோட வாழ்க்கையை ரொம்ப ஒரு கட்டத்துக்கு மேல மாறுது அப்படின்னா குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் தான்.
அப்படியாம்மா?
ஆமா நடுவர், இந்த காலத்துல எங்களுக்கு
யாரோட வாழ்க்கை?
ஏன்னா எல்லாமே அந்த குழந்தைய சுத்தியே இருக்கு, நம்ம கூட இருக்கிறவங்கள சுத்தியே இருக்கு. இவங்களுக்கு நேரம் இருக்குமா, குழந்தைய பார்த்துப்பாங்களா, அவங்க பார்த்துப்பாங்களா, ஆஃபீஸ் போகணுமே, இதுக்கப்புறம் நீ ஏன் வேலைக்கு போற, எப்ப வேலையில இருந்து வருவ, பல கேள்விகள் வந்துட்டே இருக்கு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம். இப்ப பிறர் கை பிறர் கைன்னு இருந்துட்டே இருந்தோம்னா வாழ முடியுமா? இப்ப பிறர் கையில குழந்தையை கொடுத்துட்டு என் வாழ்க்கை என் கையில் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மேடையில் Anugraha பேச வந்தது அவங்களுடைய தன்னம்பிக்கையை தானே காமிக்குது. இப்ப நம் வாழ்க்கை நம் கையில்ன்றதுனால தானே அங்க வந்து அவங்களால சாதிக்க முடியுது.
ம் ம்.
நடுவர் அவர்களே, Arul Prakash சார் ஒரு கட்டத்துல உண்மையை சொல்லிட்டார். நாம வாழ்க்கை நாம ஆசைப்படுற மாதிரி இருக்கிறது இல்லை, எல்லா உறவுகளும் சேர்ந்து சேர்ந்து ஒரு நிர்பந்தத்திற்குள் தன்னை தள்ளுகின்றது அப்படின்னு சொன்னார். அதைத்தான் நாங்களும் சொல்கின்றோம். பிறர் கையை எதிர்பார்த்திருந்தால் நம்மை ஒரு நிர்பந்தத்திற்கு தான் இந்த சமூகம் கொண்டு வந்து நிறுத்தும். நம் வாழ்க்கை நம் கையில் என்று நினைக்கும் போதுதான் நாம் நினைத்ததை நம்மால் சாதிக்க முடியும். ஏன் பிறர் கையை எதிர்பார்த்துட்டே இருந்தோம்னா ஜீரோவா இருப்போம். நம் கை நமக்கு ஆதாரம்னு நினைக்கும் போது நாம ஹீரோவாக வாழ்கின்றோம்.
ஓ ஓ.
இன்னும் சொல்லணும்னா நம்ம கை, நம்ம வாழ்க்கை நம்ம கையில் அப்படின்னா ஒரு புல்லாங்குழல் மாதிரி இனிமையான இசை வருது.
ம்.
பிறர் கையில் அப்படின்னா மத்தள மாதிரி ரெண்டு பக்கமும் அடி விழுது.
ஓ.
இப்ப நம்ம அடி வாங்க தயாரா. இதுல என்ன ஒரு கொடுமைனா, இந்த உலகமும் சரி இந்த சமூகமும் சரி, எத்தனை தடவை அடிச்சாலும் கடைசியில எவ்வளவு அடிச்சாலும் தாங்குறான், அவன் ரொம்ப நல்லவன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அப்ப நம் வாழ்க்கை நம் கையில் அப்படின்னு இருக்கும்போதுதான் நம்மால் நினைத்ததை நம்மால் செய்ய முடியும். அவர்களே, ஒரு ஒரு வரி ஒன்று உண்டு, விதியை மதியால் வெல்லலாம்னு ஒரு வரி உண்டு.
உண்டு உண்டு.
விதினா என்ன? பிறர் நமக்கு செய்வது. மதினா என்ன? உலகம் என்ன வேணா செஞ்சுட்டு போது, நமக்கு நிகழ்வதெல்லாம் நம் வாழ்க்கை அல்ல, அதை எப்படி நாம் சந்திக்கிறோம் என்பதுதான் நம்முடைய வாழ்க்கை, அதுதான் மதி என்று சொல்.
அருமை.
இப்ப பிறர் கையில் என்றால் நம் வாழ்க்கையில இன்பம் கஷ்டம் எல்லாமே மாறி மாறி வரத்தான் போகுது. ஒண்ணு ஒண்ணு வந்துட்டே இருக்க இருக்க அடுத்தவங்க செய்யறத செஞ்சுட்டே தான் இருப்பாங்க. அடுத்தவங்க செய்யறதுனால நம்முடைய வாழ்க்கை தீர்மானித்து விட போவதில்லை. அந்த செய்வதை நாம் எப்படி எதிர்கொள்கின்றோம், நம்முடைய உள்ளம் அதை எப்படி பார்க்கின்றது, அதுதான் மதி. அந்த மதி இருந்தால், நம் வாழ்க்கை நம் கையில் என்ற மதி இருந்தால், நம் வாழ்க்கை பிறர் கையில் என்ற விதியை வெல்லலாம்.
ஓ ஓ.
நடுவர் அவர்களே, யார் நம் வாழ்க்கை நம் கையில் நினைச்சாங்களோ அவங்க தான் தலைவர்களாக இருக்கின்றார்.
ம்
அவர்கள்தான் புரட்சியாளர்களாக வெடிக்கின்றார்கள். தான் வாழ்க்கைக்கு பொறுப்பேற்றுக்கிறவங்க தான் அடுத்தவரை வழிநடத்துவதற்கு தகுதியானவர்களாக இருக்கின்றார்கள்.
ம்
எப்படி ஒரு காலத்துல லண்டன்ல ஒரு சின்ன பையன், இளைஞன் ஒருத்தர் போறார். போயிட்டு அங்க சட்டம் படிக்க போறார். யாரு? காந்தியடிகள் அங்க சட்டம் படிக்க போறார். போனவர் என்ன பண்ணாரு, அங்க பார்த்துட்டு அடடா நாமளும் இவங்கள மாதிரி இருக்கணுமே, அந்த வெளிநாட்டுக்காரங்களெல்லாம் பார்த்துட்டு வெஸ்டர்ன் கல்ச்சரை பார்த்துட்டு நாமளும் இவங்கள மாதிரி இருக்கணுமே, இவங்கள மாதிரியே உடையெல்லாம் பண்ணிக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு போன ஒரு ஃபர்ஸ்ட் 3 மாசம் ஃபுல்லா செலவா பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஒரு தொப்பி வாங்குறார் 19 ஷில்லிங் கொடுத்து. ஏன்னா எல்லாரும் தொப்பி வச்சிருக்காங்க, நாம மட்டும் தொப்பி வைக்கலன்னு அசிங்கமா இருப்போமே அப்படின்னு சொல்லிட்டு வாங்குறார். அதுக்கப்புறம் ஒரு 10 பவுண்டு கொடுத்து ஒரு சூட் வாங்கி போட்டுக்கிறார். அடடா சூட்டு போட்டுட்டோம், நமக்கு நடக்க தெரியலையே, அப்ப டான்ஸ் கிளாஸ் போலான்னு டான்ஸ் கத்துக்க போறார். அடுத்து இல்ல இல்ல நமக்கு டான்ஸ் வரல, பாட்டு கத்துக்க போலான்னு வயலின் கத்துக்க போறார். சரி எதுவும் வரல, ஒருவேளை நம்ம இந்தியனா இருக்கிறனாலதான் நமக்கு மரியாதை இல்லை போல, அதனால நாம நல்ல ஆங்கிலம் அந்த ஆக்சென்ட் பேச கத்துப்போம்னு சொல்லிட்டு நம்ம எப்படிடா ஒரு இந்திய ஆக்சென்ட்டை மறக்கிறதுன்னு சொல்லிட்டு ஒரு எலக்யூஷன் கிளாஸ் போறார். இப்படி எல்லாமே அடுத்தவங்களுக்காக அடுத்தவங்களுக்காக தான், அடுத்தவங்க தான் நம்மளை நிர்ணயிக்கிறாருன்னு சொல்லிட்டு போய்கிட்டே இருக்காரு காந்தி. ஒரு கட்டத்துக்கு மேல அவர் கண்டுபிடிக்கிறாரு, நாம் என்னவா இருந்தாலும் இங்க இருக்க போறது 3 வருஷம் தான், நம்ம படிக்க தான் வந்திருக்கோம், அப்ப நாம வந்த வேலையை தான் பார்க்கணும், அடுத்தவங்களுக்காக யோசிச்சுக்கிட்டே இருந்தா நம்மளால வாழ முடியாதுன்னு எந்த நிமிஷம் நினைக்கிறாரோ அந்த நிமிஷமே அவர் என்ன பண்றாரு, ஒரு தன்னோட வீட்டை மாத்துறாரு. போக வேண்டிய படிக்கிற இடத்துக்கு 30 நிமிஷம் நடந்தே போறாரு சார். யாரு தொப்பி வேணும் சூட் வேணும்னு நினைச்சாரோ நடந்தே போறார். ஒரு வெஜிடேரியன் ஒரு ஹோட்டலை பார்த்து அங்க சைவ சாப்பாடு சாப்பிட்றாரு. அப்ப அவர் தன் வாழ்க்கை பிறர் கையில் என்று நினைத்தும் போது ஒரு தொப்பி சூட்டு இங்கிலீஷ் எல்லாம் இருந்த போது கூட அவர் சந்தோஷமாக இல்லை. ஆனால் தன் வாழ்க்கை தன்னுடைய கையில் என்று நினைத்த போது அரை நிர்வாண மனிதனாக இருந்தாலும் கூட அவர் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்திருக்கின்றார்.
ஓ ஓ
இப்ப பார்த்தோம் அப்படின்னா பிறர் கையில் என்று நாம் சொல்லும் போது நாம் வாங்குகிற இடத்தில் இருக்கின்றோம். நமக்கு யார் என்ன கொடுப்பா, யார் என்ன பண்ணுவா அப்படின்னு வாங்குகிற இடத்தில் இருக்கின்றோம். நம் வாழ்க்கை நம் கையில் என்று சொல்கின்ற போது நாம் கொடுக்கின்ற இடத்திற்கு உயர்ந்து போகின்றோம். இப்ப நம்மளால நம்மளையும் பார்த்துக்க முடியும், அடுத்தவங்களுக்கும் தர முடியும். அப்படின்னா நம்முடைய வாழ்க்கை நம் கையில் தானே இருக்கின்றது. நடுவர் அவர்களே, நிறைய சொன்னார் Arul Prakash சார். சொன்னது எல்லாமே வந்து எனக்கு லைட்டா பயமாவே இருந்தது. ஃபர்ஸ்ட்ல இருந்து பூவை பிச்சு கீழே போடுறது, காட்டு மிராண்டி திருடுறது, ஃபுல்லாவே இந்த மாதிரி தான் அவர் சொல்லிட்டே இருந்தார். ஆனா ஒன்னு யோசித்து பார்க்கணும், ஏன் அவங்க பூவை பிச்சு போடுறாங்க? அடுத்தவன் மண்டையில சூடு ஏத்துனதுனாலதான் பிச்சு போட்டிருப்பாங்க.
ஓ அடுத்தவங்கன்னா யாரு?
யாரோ ஒருத்தர் நடுவர், நீங்க நினைக்கிறவர் இல்ல,
ஆ? இல்லையா, நான் யாரை நினச்சேன்?
நீங்க தான் சொல்லணும் நடுவர் அவர்.
இல்லை, அடுத்தவங்கன்னா யாரு அப்படின்னா, அடுத்தவங்கன்னா பக்கத்தில் இருக்க கணவர். அடுத்தவர், அடுத்தவர்னா பக்கத்தில் இருக்கவர். ஆ.
ரமண மகரிஷியினுடைய ஒரு உண்மை சம்பவம் ஒன்று உண்டு. என்ன அப்படின்னா, ஜெகதீச சாஸ்திரிகள் அப்படின்றவர் ரமண மகரிஷியை சந்திக்க போறாரு. அவருடைய மிகப்பெரிய பக்தர். திருவண்ணாமலையில் அப்படி மத்தியானம் உட்கார்ந்துட்டு இருக்காங்க. உச்சி வெயில், 12 மணி. அப்ப வந்து அவர் என்ன பண்ணாரு, ரமண மகரிஷி திடீர்னு வா நம்ம போய் மலை ஏறிட்டு வந்துருவோம்னு கூட்டு போயிட்டார். ரமண மகரிஷி செருப்பு போடாம ஏறி போயிடுவார். அவர் யாரு தெரியும். ஆனா இவர் ஜெகதீச சாஸ்திரிகள் ஒரு சாதாரண மனிதர், செருப்பு போடாம இவர் வாட்டு சரி ரமணர் கூப்பிட்டாருன்னு சொல்லிட்டு ஏறி மேல போக போறாரு. மேல போனா போக போக கால் சுடுது, நடக்கவே முடியல, தடுமாறுறாரு.
ஓ
அச்சோ இப்படி நடக்க முடியல, அப்படி நடக்க முடியல, அப்படி நடக்க முடியல. ரமணர் அப்படியே பார்த்துட்டு திரும்பி அமைதியா பார்த்துட்டு சொன்னாரு, ஏன் உனக்கு கால் சுடுது தெரியுமா? நீ வேற சூரியன் வேற நினைக்கிறதுனால உனக்கு கால் சுடுது. அந்த சூரியனே நீ தான் நீ நினைச்சு பாரு, உனக்கு கால் சுடாது அப்படின்னு சொன்னார். அந்த நிமிஷத்துல இருந்து அவரு சூரியனே நான் தான், சூரியனே நான் தான் சொல்லிட்டு ஏறி போனார். கால் சுடவே இல்லையா.
ஓ ஓ
இதுல ஆச்சரியம் என்னன்னா, அந்த சம்பவத்துக்கு அப்புறம் அவர் வாழ்க்கை முழுக்க செருப்பே போடலையா, அவர் கால் சுட்டதே இல்லை. அவர் எல்லாத்தையும் சொன்னாரா, ரமணர் எனக்கு சூரிய கவசம் கொடுத்துட்டாரு, சூரிய கவசம் கொடுத்துட்டாருன்னு சொல்லிட்டே இருந்தாராம். நல்லா யோசித்து பார்த்தா ரமணர் என்ன அருளினார் அங்க? உன் வாழ்க்கை சூரியன் கையில் கூட இல்லை, உன் வாழ்க்கை உன் மனதில் இருக்கின்றது. உன்னோட மனசுல நீதான் சூரியன் நினைச்சா இந்த உலகத்தையே நீ கட்டி ஆளலாம், எதுவும் உன்னை சுடாதுன்னு அவர் சொல்லி கொடுத்திருக்கார். அப்ப நம்ம வாழ்க்கை நம்ம கையில நினைச்சா பூவை பிச்சு போடுறதை மட்டும் நிறுத்த முடியாது, பூ பிச்சு போடுறது மட்டும் நிக்காது, சூரியன் கூட நம்மை சுடுவது நின்றுவிடும். இதைத்தான் ப்ராஃபட் ரூமி அவர்கள் சொல்லுவார், நீ கடலின் ஒரு துளி அல்ல, ஒரு துளிக்குள் அடங்கி இருக்கின்ற கடல் நீ.
ஆ ஆ
You're not a drop in the ocean, you are the ocean in the drop என்று சொல்லுவார். நாம ரொம்ப இன்கம்ப்ளீட்டா நமக்கு ஏதோ ஒன்று வேணும் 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 வேணும்னு இருக்கிற காரணத்தினால தான் நாம நம் வாழ்க்கை பிறர் கையில் நினைச்சிட்டு இருக்கோம்.
ஓ ஓ
ஆனா உண்மையிலேயே நாம் முழுமையானவன்றதை நாம உணர்ந்துட்டோம் அப்படின்னா நம்முடைய வாழ்க்கை நம் கையில் தான் இருக்கும். நடுவர் அவர்களே, ஒரே ஒரு சின்ன செய்தியை சொல்லி நான் நிறைவு செய்கின்றேன். இதற்கு சமீபத்திலே இருந்த ஒரு உதாரணம் உண்டு. நம் மத்தியிலே வாழ்ந்து கொண்டிருப்பவர், 75 வயசாச்சு, பூல் பாண்டியன் அவருக்கு பேரு, சாத்தாங்குளத்தை சேர்ந்தவர்.
ம்
அவரு தமிழ்நாடு அரசுக்கு லட்ச லட்சமா நிதி உதவி செஞ்சிருக்கார்.
ம்
முதலமைச்சர் நிவாரண நிதிக்கெல்லாம் லட்ச லட்சமா நிதி உதவி செஞ்சிருக்கார். மதுரை கலெக்டர் அவருக்கு சோசியல் ஒர்க்கர் அவார்டுன்னு கொடுத்திருக்கார். எப்படி இவரால் இவ்வளவு நிதி உதவி செய்ய முடியுது, அவர் என்ன பண்ணாரு அப்படின்னு போய் பார்த்தா அவர் யாசிப்பவர்.
பிச்சை.
யாசகம் கேட்டு கேட்டு வாழ்பவர். முதல்ல பாம்பேக்கு போய் செட்டில் ஆனாரு. அப்புறம் மனைவி தவறுனதுக்கு அப்புறம் குழந்தைங்களை அங்கேயே விட்டுட்டு இவர் மட்டும் தமிழ்நாட்டுக்கு வந்துட்டாரு. என்ன பண்றதுன்னு தெரியாம யாசிச்சார். யாசகம் செய்து வாழ்பவர் ஒரு கட்டத்துக்கு மேல என் வாழ்க்கைக்கு எனக்கு இது போதும், அப்ப எனக்கு இன்னும் நிறைய கிடைக்குதுன்னு சொல்லி எல்லாத்தையும் உதவியா செய்ய ஆரம்பிச்சார். அப்ப அப்படியே உதவியா செஞ்சு செஞ்சு இன்னைக்கு அவர் ஒரு விருது வாங்குற அளவுக்கு போயிருக்காரு. அப்படின்னா பணத்திற்கு வேண்டுமானால் அவர் பிறர் கையை எதிர்பார்த்திருக்கலாம். ஆனால் இந்த வாழ்க்கை என் கையில் என்று நினைத்த காரணத்தினாலே தான் அவர் யாசிப்பவர் என்பதையும் தாண்டி ஒரு சமூக சேவகர் விருது வாங்கக்கூடிய அளவிற்கு அவர் உயர்ந்திருக்கின்றார். எனவே நடுவர் அவர்களே, நம் வாழ்க்கை பிறர் கையில் என்று நாம் நினைத்தோம் என்றால் ஒரு மரத்தில் இருக்கக்கூடிய இலையை போல நாம் வாழ்வோம்.
ஓ,
காத்தடிச்சா விழுந்துரும். விழும்போது தண்ணியில விழுந்துட்டா ஆறு எந்த பக்கம் போதோ அந்த பக்கம் தான் அது போகணும். ஆனா நம் வாழ்க்கை நம் கையில் என்றால் அது மரத்தினுடைய வேர் மாதிரி, கடைசி வரைக்கும் அந்த வேர் தான் மரத்தை தாங்கி நிற்கும். பெரும்பாலும் ஒரு வயசுக்கு அப்புறம் பிள்ளைகள் தான் நம்மை தாங்க வேண்டும் என்று நினைப்போம். ஆனால் மரத்தை ஒருபோதும் கிளைகள் தாங்கி நிற்பதில்லை, வேர் தான் தாங்கி நிற்கும். எனவே நடுவர் அவர்களே, நம் வாழ்க்கை நம் கையில் என்று வாழ்வதுதான் மிக சரியானதாகவும் மகிழ்ச்சிகரமானதாகவும் இருக்கும் என்று சொல்லி நல்ல வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Very good, very good. ரொம்ப அமைதியான ஒரு பெண் எப்படி பேச வேணுமோ அந்த மாதிரி நல்லா அருமையாக பேசியிருக்கிறாங்க. கடைசி அந்த வாக்கியம் அருமையான வாக்கியம், you are not a drop in the ocean, you are an ocean in the drop. என்ன அருமையான வாசகம் அது. நீ கடலில் ஒரு துளி அல்ல, அந்த துளியில் இருக்கிற கடல். என்ன அருமையான, அப்படி நம்பணும் சார். சுவாமி விவேகானந்தர் சொன்னார், you are born to be great. சும்மா பிறக்கல, நீ பெரிய மகானுபாவனை ஆறதுக்காக பிறந்திருக்க. You are born to be great, you have all powers in you. எல்லா ஆற்றலும் உனக்குள்ளே இருக்கிறது. இந்த ரெண்டு வாக்கியத்தை சொல்லிட்டு அடுத்த வாக்கியம் பிலீவ் it, நம்புடா, நீ பெரிய ஆள்றா. யார் சொல்றா? சுவாமி சொல்றா. நீ ரொம்ப பெரிய ஆள், சாதிக்கிறதுக்கு பிறந்தவன், சும்மா ஏனோ தானோன்னு வாழ்றதுக்காக பிறந்தவன் இல்லை. நீ பெரியவன், மகானுபாவன், மகத்தான சாதனைகளை புரிவதற்காக வந்தவன். நீ தீர்மானித்தால் சாக்ரடீஸ் ஆகலாம், நீ தீர்மானித்தால் இங்கர்சால் ஆகலாம், நீ தீர்மானிக்க வேணும். சூப்பர் Deivanai, சூப்பர். இப்போ Anugraha.